அன்பரசி விஸ்வாசியில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வியூஸே வந்து சரியாக வந்து போகிறதில்ல. பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம ஜெய் ரூமுக்கு வந்து வராங்க. அனன்யா வந்தோன்னே வந்து அப்படியே வந்து ரொமான்டிக்காக வந்து பேச்ச ஆரம்பிச்சிடுறாங்க. உனக்கு வேறு வேலையே இல்லையா? உனக்கு தான் வேறு ஒரு பையன் கூட நிச்சயதார்த்தம் முடிஞ்சிருச்சுல, என்னை எதுக்கு சும்மா சும்மா வந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கேன்? எனக்கு சுத்தமாக ஒன்றும் பிடிக்கவே இல்லை. இந்த கல்யாணமும் நடக்கவே நடக்காது. நீ ஆக வேண்டிய வேலையை பாருங்கிற மாதிரி அருமையாக மாசம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜெய் ஒரு பக்கம் அனன்யா வந்து என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சரிங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோனை வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து போகிறாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, இதுக்கு மேலே வந்து அவள் நம்மளை தொந்தரவு பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது நம்ம பத்மா வந்து பார்த்துட்றாங்க. என்ன நீ ஜெய் ரூம்லேருந்து வந்துகிட்டு இருக்க? இல்லை எனக்கு அவர் தான் செட் ஆவார். என்னது அவர் செட் ஆவாரா? என்ன சொல்லிகிட்டு இருக்க? அச்சச்சோ நம்மளை அசிங்கப்படுத்தணும்னு இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காளேன்னு சொல்லி ஜெய்யும் வெளில வந்துடுறாங்க. அவர் ரூமில் ஒரு சார்ஜர் இருக்குது, அந்த சார்ஜர் தான் எனக்கு செட் ஆகும், அதை தான் சொல்ல வந்தேன். அப்படியாம்மா, இருந்தாலும் நீ வச்சிருக்கிற மாடலும் நான் வச்சிருக்கிற மாடலும் ஒரே நம்பர் தான், அப்படி இருக்கும்போது ஏன் சார்ஜரை யூஸ் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து கடந்து போகிறாங்க நம்ம பத்மா. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பான்னு பார்த்து மாடிக்கு போயிட்டு எக்ஸசைஸ்லாம் சூப்பராக செம்ம மாதம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஜெய். உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம அனன்யா வந்து வம்பளுக்க ஆரம்பிச்சிடறாங்க. அச்சோச்சோ என்னது என் தங்கத்துக்கு இப்படி வேர்க்குது, இப்படியே வேர்த்துக்கிட்டே இருந்தால் சரி வருமா, நடுவு நடுவில் பிரேக் விடுங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம ஜெய். சும்மான்னு இருக்கவே மாட்டியா, கொஞ்சமாவது எக்ஸசைஸ் பண்ணி நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தேன், இங்கேயும் தொந்தரவு பண்ண மாட்டியான்னு சொல்லிட்டு கீழே வந்து போகிறாங்க. பத்மா வந்து சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஏங்க சாப்பிட மாட்டீங்களா இல்லையா? ஆமாம் சாப்பிடுமா, சாப்பிட்றப்ப மற்றதை பற்றி யோசிக்கிறது, மற்றதை நினைக்கும் போது பசிக்குதுங்கிறது என்னம்மா, அது அது வேலையை அப்பப்போ கான்சன்ட்ரேஷனாக பண்ணால் எல்லாமே நல்லா தானே இருக்கும் அப்படின்னு அருமையாக மாதம் வந்து பேசுகிறாங்க. நம்ம ஜெய் சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு இருக்கிறப்ப ஒரு இட்லி எடுத்து வைங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே இட்லி எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம அனன்யா வந்து வராங்க. வந்தோன்னே வந்து அவங்க தட்டில் வந்து இட்லி வந்து வச்சிடுறாங்க. தீந்துருச்சுன்னு சொன்னோன்னே எனக்கு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக எழுந்துச்சி போகிறாங்க. சரி போ, புருஷனுக்கும் பொண்டாட்டிக்குள்ளே அடிக்கடி இது மாதிரி வந்து சண்டை சச்சரவு வரதான் செய்யும், அதுதானே லைஃபுக்கு அழகு அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக அனன்யா வந்து நினைக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் எல்லாரும் போனதுக்கப்புறம் நம்ம ஏன் இவர் தட்டிலேயே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு வரப்ப ஜெய் வந்துடுறாங்க. அப்படியே அவங்க தட்டை எடுத்துகிட்டு போயிட்டு சிங்கில் வந்து வைக்கிறாங்க. இவளோட ஒரே ரோதனையாக போச்சு, என்ன செஞ்சாலும் நமக்கு ஆப்பு வைக்கிறதுலே குறியாக இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஜெய் வந்து கோவமாக வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து ரெண்டு பேர் வராங்க. உங்களுக்கு மேக்கப் போடணுங்கிற மாதிரி ஜெய்கிட்ட பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு கல்யாணமும் இல்லை ஒன்றும் இல்லை, அவள் ஏதாவது சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பா, தயவு செஞ்சு போகிறீங்களான்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறவங்க. அடுத்தது பார்சலில் வந்து கோட் சூட் வந்து வருது. உங்களுக்கு ரிசப்ஷனுக்காக கோட் சூட்லாம் வந்து வந்திருக்கு, தயவு செஞ்சு இதை ரிட்டர்ன் வந்து எடுத்துக்கங்கன்னு சொல்லி அந்த பார்சலையும் அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. அடுத்தது ஒரு டெய்லர் வராங்க. உங்களுக்கு கல்யாணத்துக்கு வந்து தைக்கிறதுக்கு நான் வந்து ட்ரெஸ்லாம் வச்சுருக்கேன் சார், சூப்பர் கலெக்ஷனாக இருக்கும் நம்ம கடையில் மட்டும்தான், அதனால தான் மேடம் வந்து உங்களை வந்து தேடி அனுப்பிச்சி வைக்க சொன்னாங்க, அதனால தான் உங்களை தேடி வந்திருக்கேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப டெய்லர் எடுத்துடலாமா அளவு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு கோவம் வரத்துக்குள்ளே இங்கேருந்து மரியாதையை ஓடிடுன்னு சொல்லி சத்தம் போட்டு திட்டி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. ரொம்ப சோகமாக வந்து வீட்டில் ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வந்து விஸ்வா வந்து மாடியிலேருந்து கீழே இறங்கி வராங்க. வந்தோடனே என்னென்ன பிரச்சனை, எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, கேஷுவலாக தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கப்ப என்னென்ன நான் மாட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ மாட்டுக்கு சும்மா நான் அமைதியாகவே இருக்க, அப்போனா எதுவும் பிரச்சனை இருக்காங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க நம்ம விஸ்வா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இல்லை அப்போனா இருக்குன்னு தானே அர்த்தம், பிரதராக நினைக்காம ஃப்ரெண்டு போல் நினச்சி எல்லாத்தையும் சொல்லணுன்னே ரூமில் வந்து அனன்யா சேட்டை பண்ணதாக இருக்கட்டும், மாடியில் வம்பிழுத்தது, கிச்சனில் வந்து இவங்க கையளம்பு போனப்போ இவங்க தட்டில் சாப்பிட்டது, அப்புறம் கோட்டு வந்தது, டெய்லர் வந்தது, மேக்கப்போட ஆர்டிஸ்ட் வந்தது, இது எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இவளுக்கு அளவே இல்லாமல் போச்சு. முன்னாடி ஏன் நிம்மதியை வந்து கெடுத்துக்கிட்டு இருந்தா, இப்போ உங்கள் நிம்மதியை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கா, இது சரியே வராது போல இருக்கு, அவளை என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரில, வேணா நான் திருப்பி ஆசிரமத்துக்கு வந்து போயிட்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ஜெய். என்னென்ன இப்படி சொல்கிறீங்க, நம்ம குடும்பத்தை விட்டு நீங்கள் போயிடுவீங்களா, இதுக்கு அம்மா எப்படி சம்மதிப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வருஷம் கழிச்சு நீங்கள் தான் வந்து இந்த குடும்பத்துக்கு வந்திருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ பெரிய பொக்கிஷம் தெரியுமா அந்த குடும்பத்துக்குங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இருக்கணும்ப்பா, ஆனால் இங்கே இருந்தால் நிம்மதி இருக்காது, என்றைக்காவது ஒரு நாள் அனன்யா வந்து ஏதாவது பண்ணி என்னை மாட்டி விட்டுருவா, அப்புறம் எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, ஆனால் நான் தான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்க மாட்டேனா தம்பி, அவளை பற்றி உனக்கு தெரில, ஆனால் நான் பார்த்துக்கிறேண்ணே, அவளை பற்றி நல்லாவே எனக்கு தெரியுண்ணே, அவள் எப்படி வந்து சமாளிக்கும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப அனன்யாவுக்கு அந்த இடத்துல நான் ஆப்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்து வராங்க. அனன்யாவுக்கு நைஸாக பேசி வெளியில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி போயிட்டு அந்த இடத்துல சேர்த்து வச்சுருங்க, அவங்க கேள்வி மேலே கேள்வியாக கேட்டு அனன்யாவை சரிப்படுத்திடுவாங்க அப்படிங்கிற சரின்னு சொல்லிட்டு அனன்யா வெளில போகலாமான்னு சொல்லி ஜெய் வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து என்ன நான் வந்து விரும்பி விரும்பி வந்தால் நீங்கள் விலகி விலகி போவீங்க, இப்போ நீங்களாவே விரும்பி வந்திருக்கீங்க, எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது உனக்கு சர்ப்ரைஸாக இருக்கும் தான் நான் வந்து சொல்லாமல் இருக்கேன், கீழே வானோன்னே ரெடி ஆகிட்டு வராங்க. அந்த இடத்துல காரில் உட்காரும்போது பீச்சுக்கு போகிறோமா, சே சே இல்லைங்கிறாங்க நம்ம ஜெய். உடனே வந்து ஆமாம் இந்த நேரத்தில் மொட்டை வெயிலில் எப்படி பீச்சுக்கு போவோம், வெயில் அதிகமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் நம்ம தேட்டருக்கு போகிறோமா, இல்லை இல்லை தேட்டருக்கும் போகல, அப்போனா ஷாப்பிங் தானே போகிறோம், எந்த மாலுக்கு போகிறோம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது வாமா இங்கே போகலாம், ஏகப்பட்ட இடம் இருக்குது, ஆனால் இந்த இடத்துக்கு எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க, இங்கே என் ஃப்ரெண்டு இருக்காருமா, அவர் பார்த்து பேசினதுக்கப்புறம் நம்ம வேறு ஒரு இடத்துக்கு போகிறோம் ஷாப்பிங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக பேசி ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வராங்க. அங்கே வந்து இவங்க தான் நான் ஃபோனில் சொன்னவர், நீங்கள் பத்திரமா இருந்து பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அனன்யா வந்து கை காட்டும் போது நம்ம ஜெய்யை வந்து துருவி துருவி கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.